வணக்கம். இது காலை நேர பிரதான செய்தி அறிக்கை. விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக மேலும் 2 தேர்வுகள் ஒத்திவைப்பு. நிலவும் சீரற்ற காலநிலை 23 மாவட்டங்களில் 3,35,155 பேர் பாதிப்பு. அர்ஜுனா எம்பியின் பிடியாணை ரத்து. ஜனாதிபதிக்கும் உலக வங்கி குழுமத்தின் தலைவருக்கும் இடையே சந்திப்பு. இதே போன்ற மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள Yarl Devi News சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்து கொண்டு இருக்கிறீங்க. நீங்கள் லைக் பண்ணுறது மூலமாக, சப்ஸ்கிரைப் பண்ணுறது மூலமாக எங்கள் சேனலை நீங்கள் சப்போர்ட் பண்ண முடியும். இனி தொடர்பான விரிவான செய்திகள். கம்பளை நகரிலிருந்து தொலபஸ்பாகி நகருக்கு செல்லும் பிரதான வீதியில் கடல் போக்கு எனும் பிரதேசத்தில் நேற்றிரவு பாரிய வெடிப்பு ஏற்பட்டு குறித்த வீதி தாழிறங்கியுள்ளது. இதனால் குறித்த பிரதான வீதியினூடாக போக்குவரத்து நேற்று காலை முதல் முற்றாக பாதிக்கப்பட்டுள்ளது. இதனால் காலையில் தொழிலுக்கு செல்லும் மக்கள் வாகனங்களை விட்டு இறங்கி நடந்து சென்றதாக எமது செய்தியாளர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை குறித்த பிரதான வீதியினூடாக போக்குவரத்து தற்போது முற்றாக தடை செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. மேலும் அந்த பகுதியில் அமைந்துள்ள வீடுகள் மற்றும் கடையொன்றும் சேதமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. செங்கடலில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளான படகிலிருந்து 28 பேர் உயிருடன் 5 பேர் சடலங்களாகவும் மீட்கப்பட்டுள்ளனர். மேலும் 7 பேரை தேடும் பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. 44 சுற்றுலா பயணிகளுடன் பயணித்த படகொன்றை கடந்த திங்கட்கிழமை விபத்துக்குள்ளாகியுள்ளது. இவ்வாறு உயிரிழந்தவர்களில் பெல்ஜியம் நாட்டைச் சேர்ந்த இருவரும், சுவிட்சர்லாந்து பிரஜை ஒருவரும், எகிப்தியர் இருவரும் அடங்குவதாக தெரிவிக்கப்படுகிறது. நிலவும் சீரற்ற காலநிலையை அடுத்து 23 மாவட்டங்களில் 99,876 குடும்பங்களைச் சேர்ந்த 3,35,155 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. அத்துடன் இதுவரையில் 12 மரணங்கள் பதிவாகியுள்ளதுடன் 2 பேர் காணாமல் போயுள்ளனர். 17 பேர் காயமடைந்துள்ளதாகவும் அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. அதே நேரம் 95 வீடுகள் முழுமையாக சேதமடைந்ததுடன் 1708 வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளன. அத்துடன் 8678 குடும்பங்களைச் சேர்ந்த 27,717 பேர் தங்களது இருப்பிடங்களிலிருந்து இடம்பெயர்ந்துள்ளனர். அவர்கள் 279 தற்காலிக முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது.
குறித்த தற்காலிக முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளவர்களுக்கான நிவாரணங்கள் மாவட்ட செயலாளர், பிரதேச செயலாளர்கள் மற்றும் கிராம உத்தியோகத்தர்களூடாக வழங்கப்படுவதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. இதேவேளை அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தின் தரவுகளுக்கு அமைய கிழக்கு மற்றும் வடக்கு மாகாணங்களிலேயே அதிக பாதிப்புகள் பதிவாகியுள்ளது. கிழக்கு மாகாணத்தில் 51,023 குடும்பங்களைச் சேர்ந்த 1,72,165 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். குறிப்பாக கிழக்கு மாகாணத்தில் அம்பாறை மாவட்டத்தில் மாத்திரம் 43,631 குடும்பங்களைச் சேர்ந்த 1,49,491 பேர் பாதிப்படைந்துள்ளனர். அத்துடன் மட்டக்களப்பு மாவட்டத்தில் 13,922 பேரும், திருகோணமலை மாவட்டத்தில் 8,752 பேரும் பாதிக்கப்பட்டுள்ளனர். இதேவேளை வடமாகாணத்தில் மன்னார் மாவட்டத்தில் 18,642 குடும்பங்களைச் சேர்ந்த 61,297 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் 43,682 பேரும், கிளிநொச்சி மாவட்டத்தில் 8,006 பேரும், முல்லைத்தீவில் 7,108 பேரும், வவுனியாவில் 3,542 பேரும் பாதிக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தின் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை புத்தளம் மாவட்டத்தில் 5,760 குடும்பங்களைச் சேர்ந்த 18,423 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். அத்துடன் பதுளை மாவட்டத்தில் 732 குடும்பங்களைச் சேர்ந்த 2,839 பேர் பாதிக்கப்பட்டதுடன் நுவரெலியா மாவட்டத்தில் 201 குடும்பங்களைச் சேர்ந்த 774 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது.
சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5-10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்கள்.
நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனாவிற்கு பிறப்பிக்கப்பட்டிருந்த பிடியாணையை மீளப் பெறுமாறு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா தனது சட்டத்தரணியூடாக நேற்று நீதிமன்றத்தில் முன்னிலையான நிலையில் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. கொழும்பு பேஸ்லைன் வீதியில் அர்ஜுனா கடந்த 2021ஆம் ஆண்டு மார்ச் 22ஆம் தேதி இன்னும் ஒரு மகிழுந்துடன் மோதி விபத்தை ஏற்படுத்தியதுடன் வாகன சாரதியை தாக்கி கடுமையாக காயப்படுத்தியதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பான வழக்கு கடந்த 26ஆம் தேதி விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. சந்தேகத்துக்குரிய நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா தொடர்ந்தும் வழக்கு விசாரணைகளில் முன்னிலையாவதை தவிர்த்து வருவதால் அவருக்கு பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் அர்ஜுனாவிற்கு பிறப்பிக்கப்பட்ட பிடியாணையை மீளப்பெறுமாறு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் நேற்று உத்தரவிட்டுள்ளது.
இலங்கையில் எதிர்கால அபிவிருத்தி குறித்து கலந்துரையாடல் ஒன்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் உலக வங்கியின் தலைவர் அஜய் பங்கா ஆகியோர் இடையே இடம்பெற்றுள்ளது. இந்த சந்திப்பு இணைய தொடர்பான முறையினூடாக இடம்பெற்றுள்ளது. இதன்போது புதிய தொழில் வாய்ப்புகள் உருவாக்கம் மற்றும் எதிர்கால அபிவிருத்தி சவால்களை வெற்றி கொள்ள இலங்கைக்கு வழங்க வேண்டிய ஒத்துழைப்புகள் குறித்தும் கலந்துரையாடப்பட்டுள்ளது. மேலும் சுகாதாரம், சமூகம், பாதுகாப்பு மற்றும் பொருளாதார அபிவிருத்தி உள்ளிட்ட துறைகளில் புதிய வேலைத்திட்டங்களை செயல்படுத்த நிதி மற்றும் தொழில்நுட்ப உதவிகளை வழங்குவது குறித்தும் கவனம் செலுத்தப்பட்டதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. சீரற்ற காலநிலை காரணமாக நடைபெறவிருந்த 2 பரீட்சைகள் பிற்படப்பட்டுள்ளதாகவும் பரீட்சை ஆணையாளர் அமித் ஜெயசுந்தர் தெரிவித்துள்ளார். சீரற்ற காலநிலை காரணமாக நடைபெறவிருந்த 2 பரீட்சைகள் பிற்போடப்பட்டுள்ளதாக பரீட்சை ஆணையாளர் அமித் ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார். இதன்படி எதிர்வரும் டிசம்பர் மாதம் 1ஆம் திகதி மற்றும் 2ஆம் திகதியில் அடுத்த வார இறுதியில் நடைபெறவிருந்த சட்டக்கல்லூரி பொது நுழைவுத் தேர்வும் மக்கள் தொகை மற்றும் புள்ளி விவரங்கள் திணைக்களம் தொடர்பான பரீட்சையும் காலவரையறையின்றி ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் இந்த பரீட்சைகள் நடைபெறும் திகதி தொடர்பில் சம்பந்தப்பட்ட பரீட்சார்த்திகளுக்கு அறிவிக்கப்படும் எனவும் பரீட்சை ஆணையாளர் மேலும் தெரிவித்துள்ளார். வவுனியா மகாச்ச கொடி குளத்தில் தவறி வீழ்ந்த நிலையில் தேடப்பட்டு வந்த இளைஞரின் சடலம் நேற்று மீட்கப்பட்டுள்ளது. கடந்த 26ஆம் திகதி வவுனியா மகாச்ச கொடி குளத்தில் நீராடச் சென்ற நிலையில் இளைஞன் ஒருவன் தவறி அந்த குளத்துக்குள் வீழ்ந்துள்ளார். இந்த நிலையில் 3 நாட்களின் பின்னர் நேற்று காவல்துறையினர் மற்றும் பொதுமக்களின் உதவியுடன் குறித்த இளைஞனின் சடலம் கண்டெடுக்கப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவித்துள்ளார். வவுனியா மகாச்ச கொடி குளத்தைச் சேர்ந்த 31 வயதான இளைஞன் ஒருவரின் சடலமே இவ்வாறு மீட்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் உயிரை மாய்த்துக் கொள்பவர்களின் பெரும்பாலானவர்கள் ஐஸ்ட்ரக போதைப் பொருளுக்கு அடிமையானவர்கள் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. கடந்த 3 மாதங்களில் கம்பகா மாவட்டத்தில் உள்ள வைத்தியசாலை ஒன்றில் 10 பேர் உயிரை மாய்த்துக் கொண்டு உயிரிழந்துள்ளனர். அவர்கள் அனைவரும் 16 முதல் 65 வயதுக்கு இடைப்பட்டவர்கள் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அவர்களில் 4 பேர் போதைப் பொருளுக்கு அடிமையானவர்கள் எனவும் தெரிய வந்துள்ளது. ஐஸ்டக போதைப் பொருள் பயன்பாடானது உடலில் குழப்பம், பதற்றம், விரைவான இதய துடிப்பு உள்ளிட்ட உடல்நல பாதிப்புகளை ஏற்படுத்துவதாக சுகாதாரத்துறையினர் தெரிவித்துள்ளனர். அம்பாறையில் உழவு வண்டி வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்ட சம்பவம் தொடர்பில் கைதான மதராசா பாடசாலையின் அதிபர் மற்றும் ஆசிரியை டிசம்பர் 2ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. மேலும் உளவு இயந்திரத்தின் உதவியாளர்கள் இருவருக்கும் பிணை வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
அம்பாறை காரைதீவு மாவடிப்பள்ளி பாலத்திற்கு அருகே உளவு இயந்திரம் வெள்ளத்தில் சிக்கிய சம்பவம் தொடர்பில் விசாரணைகள் இடம்பெற்று வரும் நிலையில் மதராச பாடசாலையின் அதிபர், ஆசிரியர் மற்றும் உளவு இயந்திரத்தின் உதவியாளர் இருவர் கைது செய்யப்பட்டனர். சந்தேக நபர்களை சம்மாந்துறை நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்திய நிலையில் இருவருக்கும் பிணையில் செல்ல அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாக காவல்துறை ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார்.
சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5-10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்கள்.